Rafale போர் விமானத்தின் விரிவான வரலாறும் இந்தியாவுடன் தொடர்புடைய முக்கிய தகவல்களையும் இந்த வீடியோ தொகுப்பு பார்ப்போம். ரஃபேல் விமானத்தின் முழு வரலாறு. திட்டத்தின் பிறப்பு பத்தொன்பது பத்துக்களில் முதல் பத்தொன்பது பத்துக்கள். பத்தொன்பது பத்துக்களில் மேற்கத்திய நாடுகள் புதிய தலைமுறை போர் விமானங்களை உருவாக்க திட்டமிட்டன. France, Germany, Italy, Spain, U K ஆகிய நாடுகள் சேர்ந்த ஒரு ஐரோப்பிய திட்டமாக E C A, European Combat Aircraft ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரான்ஸ் அந்த கூட்டுறவு திட்டத்திலிருந்து விலகி தனிப்பட்ட Rafale திட்டத்தை ஆரம்பித்தது. தொடக்க பரிசோதனைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை நான்கு Rafale ஏ என்ற டெமோ விமானம் தனது முதல் பறப்பை மேற்கொண்டது. அதன் பின்னர் பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. விமானப்படையில் சேர்க்கை இரண்டாயிரத்து ஒன்று Rafale சி ஒரு பயணிகள், Rafale பி இரண்டு பயணிகள் மற்றும் Rafale எம் கரியர் பேசும் என மூன்று வடிவங்களில் தயாரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்றில் பிரெஞ்சு விமானப்படையில் இது சேவையில் சேர்க்கப்பட்டது. ரஃபேல் விமானம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒம்னிரோல் போர் விமானம் என பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பலவகை பணித்திட்டங்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடியது. இந்தியா ரஃபேல் ஒப்பந்த வரலாறு. தேவை உருவாகியது இரண்டாயிரத்து ஏழு. இந்தியா தனது Indian Air Force Medium Multirole Combat Aircraft M M R C A திட்டத்தின் கீழ் நூற்று இருபத்து ஆறு போர் விமானங்களை வாங்க திட்டமிட்டது. ஏறத்தாழ ஆறு விமானங்கள் போட்டியில் இருந்தன. Rafale, France, Eurofighter Typhoon, Europe, F sixteen, America, F A eighteen, America, MiG thirty five, Russia, Saab Gripen, Sweden மற்றும் திறனாய்வுகள். பிறகு இரண்டாயிரத்து பன்னிரண்டில் டசோல்ட் Rafale தேர்வானது. முதலில் நூற்று இருபத்து ஆறு விமானங்கள் வாங்கப்படும் என திட்டம் இருந்தது. ஒப்பந்த மாற்றம் மற்றும் இறுதி ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை. ஒப்பந்த விவாதங்களில் பல சிக்கல்கள் ஏற்பட்டதால் முக்கிய ஒப்பந்தத்தை மாற்றி நேரடியாக முப்பத்து ஆறு விமானங்களை வாங்க அரசாங்கம் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறு செப்டம்பர் இருபத்தி மூன்று இந்தியா மற்றும் பிரான்ஸ் இடையில் முப்பத்து ஆறு ரஃபேல் விமானங்களை வாங்க ஏற்கனவே ஆயுதங்களுடன் ஏழு புள்ளி எண்பத்து ஏழு பில்லியன் யூரோ, சுமார் ஐம்பத்தொன்பது ஆயிரம் கோடி மதிப்பில் ஒப்பந்தம் நடந்தது. விமானங்கள் இந்தியாவிற்கு வருகை இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு வரை. முதல் ஐந்து ரஃபேல் விமானங்கள் இரண்டாயிரத்து ஜூலை இருபத்தொன்பது அன்று ஹரியானாவின் அம்பாலா விமானத்தளத்தில் இறக்கப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இறுதிக்குள் அனைத்து முப்பத்து ஆறு விமானங்களும் இந்தியா பெற்றுவிட்டது.
Rafale இந்தியாவுக்கான மாற்றங்கள். இந்திய விமானப்படைக்கு தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய கீழ்கண்டவைகள் இணைக்கப்பட்டன. மீட்டியார் மிகவும் தொலைதூர ஹவுஸ் தொடர்பற்ற ஏர் டு ஏர் ஏவுகணை, ஸ்பைஸ் இரண்டாயிரம் மற்றும் ஹாம்மர் பாம்பர்ஸ் சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றக்கூடிய சரியான தாக்குதல் ஆயுதங்கள். Rafale விமானங்களின் முக்கிய பங்கு பாலக்கோட் தாக்குதலுக்கு பிறகு எல்லைகளில் பாதுகாப்பை வலுப்படுத்தியது. சீன மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் Rafale முக்கிய காப்பாற்றும் சாதனமாக திகழ்கிறது. அதிவேகத்தில் இலக்குகளை பின்தொடரும் திறன், சகல வானிலைகளிலும் பணி செய்யும் திறன் போன்றவற்றால் இந்திய விமானப்படையின் சக்தியை பல மடங்காக உயர்த்தியுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Hi hello viewers, this video sponsor by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.